ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் ஒரு நாள் பெஞ்ச மழையில நம்ம டேம் நம்பிடுச்சு. அதுதான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம ஊர் டேமு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த டேம் வந்து வெறச்சோடி கிடந்துச்சு. இப்போ பாருங்கள், பைக்கு பாருங்கள் எப்படின்னு பாருங்கள். வாங்க பார்க்கலாம். மக்களே, இதான் பாருங்கள், எங்கள் ஊர் டேமில் சர்ப்ளஸ் நனைஞ்சு கீழே போகுது. கல் வந்து விழுகுது, ஒரு கல். நம்ம ஊர் டேம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் ஜெகஜோதியாக இருக்குது பாருங்கள். இந்த தண்ணி தான் வந்து பொடியூர் போய் ஜாயிண்ட் ஆகுது. தண்ணி எப்படி போயிட்டு இருக்குது பாருங்கள்.